வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கும்பகோணம் புறவழிச்சாலை NH 36 NH 45Cயில் மேலக்காவேரி பாலத்துலேருந்து அசூர் பாலம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்கள், இதான் டிஎஸ் மஹாலு. இந்த டிஎஸ் மஹாலேருந்து அசூர் பாலம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இங்கே தான் வந்து நம்ம அல் அயாஸ் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு உங்களுக்கு ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இதுதான் டிஎஸ் மஹாலு, பெரிய மஹாலு. இது வந்து அரசியல் பிரபலங்களோட திருமணங்கள்லாம் இங்கே தான் அதிகமாக நடைபெறும். பாருங்க, இப்போ கூட ஏதோ ஒரு திருமணம் நடைபெற்றிருக்கு. இந்த டிஎஸ் மஹாலேருந்து அந்த அசூர் பாலம் வரைக்கும் ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்குங்க. 1 கிலோமீட்டர் கம்மியாக தான் இருக்கும். அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், ரைட் சைடு வந்து இது ஒரு மஹாலு. இதுவும் எப்போவுமே புக்கிங்காகவே இருக்கும். இது ஒரு காம்பேக்டான மஹாலு. அதுவும் இந்த ரெண்டு பாலத்துக்கு நடுவில் தான் இருக்குது. இந்த ரெண்டு பாலத்துக்கு நடுவில் தான் அல்லையாஸ் உணவகம் வருது. பாருங்க, எந்தெந்த ஊர் எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் போட்டிருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாமே இந்த வழியில் போகும்போது இதுதான் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒதுக்கப்பட்ட இடமோ அப்படின்னு நிறைய பேர் எனக்கு நீங்கள் இது மெயில் பண்ணியிருக்கீங்க. எனக்கும் தெரியாது. இது வந்து ப்ரைவேட் ஏரியா, ப்ரைவேட் இடம் மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய இடமா இருக்குது. ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுற அளவுக்கு தேவையான இடம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து நகர் மாதிரியும் தெரியுது. பார்ப்போம். அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு பேருந்து நிலையமே கட்டுற அளவுக்கு பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் பேருந்து நிலையம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே எய்த்தாப்புல உள்ளது வந்து ஸ்ரீராமில் வண்டி சீஸ் பண்ண வண்டியெல்லாம் ஏலம் விடுற இது. அங்கே பாருங்கள், இதுதான் வந்து அசூர் பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த பகுதி தான் வந்து மீரா கார்டன்னு சொல்லுவாங்க. அந்த மீரா கார்டனில் தான் அல்லையாஸ் ரெஸ்டாரண்ட் வருது. அங்கே பாருங்கள், தூரத்தில் ஒரு சீட்டு போட்ட மாதிரி ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள், மெயின் ரோட்டில். அதுதான் அல்லையாஸ் ரெஸ்டாரண்ட்டு. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. செப்டம்பர் 2025, 21/8/2025 ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் இன்டர்வியூ ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போன்னு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.